Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை மாவு பிஸ்கட் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக ரவை கூட சேர்த்துக்கலாங்க. ரவை வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக இது கூட வந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த ஆயில் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி ஆயில் சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிஸ்கட் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஆயில் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மாவு எடுத்தோம் பாருங்கள், அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இதை லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப கரைய வேணாம், லைட்டாக கரைஞ்சா போதும். கப்பு அப்படி இல்லைன்னா டம்ளரில் கூட நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாங்க. ஆனால் எதில் எடுக்கிறீங்களோ அதிலே தான் எல்லாமே வந்து அளவு எடுத்துக்கணும். பாருங்கள், பாதி அளவு சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி பாதி அளவுக்கு சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை தண்ணியை மாவோடு சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம 2 கப் கோதுமை மாவு எடுத்ததுக்கு 1 கப் அளவு சர்க்கரை சரியாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. 2 கப் கோதுமை மாவுக்கு நம்ம அரை கப் வந்து சர்க்கரை தண்ணி சேர்த்தோம் பாருங்கள், அதுவே கரெக்டாக இருக்கும். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருந்தால் போதும். நம்ம சர்க்கரையில் சேர்க்குற தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சர்க்கரையில் சேர்த்து கலந்துக்கோங்க. அடுத்ததாக சப்பாத்தி கட்டையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லா பக்கமும் படுற மாதிரி பரப்பி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாங்க, ஒரே சரிசமமாக இருக்க மாதிரி.
பாருங்கள், ஒரே சரிசமமாக இருக்க மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணியாச்சுங்க. ஒரு பாதி எடுத்து பவுலில் வச்சிடலாம். இன்னொரு பாதியை சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும். இப்போ வந்து உருட்டி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம பிஸ்கட் வந்து என்ன சேஃபில் நம்மளுக்கு வேணுமோ அந்த சேஃபில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நான் வந்து இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து 4 பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கலாம். நான் கத்தியோட பின்பக்கம் வச்சு சின்ன சின்ன கோடாக போட்டுக்கிறேன். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இலை சேஃபில் பிஸ்கட் வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு கொய்யா இலையை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த இலையில வந்து நம்ம மாவை வந்து ஒரு சின்ன உருண்டையை இது மேலே வச்சுட்டு நல்லா உள்ளங்கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த இலை சேஃப் வந்து கிடச்சிருங்க. நான் இப்போ செஞ்சுட்டு காட்டுறேன். அடுத்ததாக இந்த மூடியை வச்சு நம்ம ஒரு டிசைன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, பிஸ்கட் வந்து நம்மளுக்கு பிடிச்ச சேஃபில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. நம்ம இதை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்பவும் கம்மியாகவும் வேணாம், அதிகமாகவும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக மீதம் உள்ளதையும் பொரிச்சு எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியான கோதுமை மாவு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கும் பாருங்கள், அதே டேஸ்ட்லேயே இருக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம 5 ஷேப்பில் வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க. இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.